இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ படங்கள் கமர்ஷியலாகவும் சரி, நல்ல ஒரு பொழுதுபோக்கான படங்கள், மாஸ் மூவி, நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வந்தது. ஜெயிலர் மாதிரியான படங்கள், அயோத்தி மாதிரியான படங்கள், அதே மாதிரி கவின் நடித்த டாடா, விஜய் நடித்த வாரிசு, அஜித் நடித்த துணிவு, இந்த மாதிரி எத்தனையோ படங்கள், இப்போ பொன்னியின் செல்வன் கூட சொல்லலாம். நிறைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகியிருந்தது. ஸோ பொதுவாகவே வந்துட்டு மக்கள் வந்து அதிகமாக கவர்ந்த படம் எதுன்னு சொல்லி பார்க்கும்போது ஜெயிலர் பல தேட்டர்களில் வந்துட்டு ஒன்றாம் நம்பர் இடத்துல கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எண்பது சதவீதம் தமிழ்நாட்டில் மட்டும் எண்பது சதவீதம் தேட்டர்களில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அதிகப்படியான நாட்கள் ஓடி இருக்குது, அதிகப்படியான வசூலை கொடுத்த படமும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஃபிஷியலாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக சொன்ன விஷயமே எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்குன்னு அந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே டேரக்டர், இசையமைப்பாளர், நடிகர்னு சொல்லிட்டு பிஎம்டபிள்யூ கார்லாம் பரிசு கொடுத்தாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் தாண்டா சூப்பர் ஸ்டார், நான் தாண்டா எப்பயுமே நம்பர் ஒன் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் நிரூபிச்சிருக்கிறாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். விஜயோடைய படத்தை பொறுத்த வரைக்கும் லியோ வந்துட்டு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதே சமயத்தில் அதெல்லாம் பொய்யான தகவல்கள், லலித்குமார் கிளப்பி விட்ட பொருள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தும் சோஷியல் மீடியாவில் இருக்குது. உங்கள் கருத்தை மறக்காமல் சொல்லிட்டு போங்க.